வணக்கம். புதிதாக NH 36 NH 45C தேசிய நெடுஞ்சாலை thanjavur kumbakonam Vikravandi வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் anaikarai பாலம் வந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இந்த பாதுகாப்பு அலுமினிய தடுப்புகள்லாம் வைக்காமல் இருந்தாங்க. நம்ம வந்து அதை வந்து தொடர்ச்சியாக காணொலியில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே இப்போ புதுசாக வேலை நடந்திருக்கு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து புதிதாக அந்த தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்க கூற்றுப்படி 100% தடுப்புகள், பாதுகாப்புகள், அரண்கள் அமைச்சிட்டாங்க. ஆனால் நம்மளோட கணிப்புப்படி ஒரு 90% தான் முடிஞ்சிருக்கு. அந்த டின்னு ஒன்று கிடக்கு பார்த்தீங்களா, அதுதான் முன்னாடி தடுப்புக்கு பதில் ஒரு இண்டிகேட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போவே நம்ம வந்து ரொம்ப இதாக போட்டிருந்தோம், என்ன இப்படி வச்சுருக்கீங்க, கீழே எவ்வளோ பள்ளமாக இருக்குது, இந்த தடுப்புகள்லாம் அமைக்காமல் நீங்கள் எப்படி இந்த சாலைகள்லாம் திறந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சில கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தோம். அதுக்கு வந்து நம்ம பார்வையாளர்களும் வந்து பார்த்து போங்க அப்படின்னு எல்லாருக்கும் வந்து கீழே கமெண்ட்லாம் போட்டாங்க. இப்போ வந்து அந்த பாதுகாப்பு இதெல்லாம் நல்லா ஓரளவு அமைச்சிட்டாங்க. இதில் வந்து நமக்கு எந்த இடத்துல உடன்பாடு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள், இந்த இடம் தான். இங்கேருந்து கீழே இறங்குற மாதிரி ஒரு வழி வச்சுருக்காங்க ஆற்றுக்கு. ஆனால் வந்து இந்த இடத்துல அப்படியே ஓப்பனாக தான் இருக்குது ரெண்டு பக்கமும். இது வந்து ஏதோ நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பு குறைபாடு மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து கீழே இறங்கணுன்னா கொஞ்சம் முன்னாடியே ஒரு 50 மீட்டர் 100 மீட்டருக்கு முன்னாடியிலேருந்தே அப்படியே நீங்கள் இறக்குனா தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே செங்குத்தாக கீழே இறங்குற மாதிரி ஒரு வழி விட்ருக்காங்க. இது டெம்பரவரியாக கூட இருக்கலாம், பார்ப்போம். இன்னும் சில மாதங்களில் வந்து அங்கேயும் பாதுகாப்பு இதுவெல்லாம் வருதான்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த இதுக்கு எல்லாமே வந்து பெயிண்டெல்லாம் அடிச்சிட்றாங்க. இப்போ தான் அடித்தாங்க. மறுபடியும் வந்து சேதமடைந்த பகுதிகளுக்கெல்லாம் மறுபடியும் வந்து வண்ணம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 100% பாதுகாப்பு அம்சங்கள்லாம் அவங்க வந்து நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் இன்னும் மின் விளக்குகள் பொறுத்தலை இரவில் போகும்போது மின் விளக்குகள் இல்லாமல் தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பாலம், அதாவது தஞ்சை மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கிற மிகப்பெரிய பாலம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான பாலம்னு. இதில் வந்து மின் விளக்குகள் அமைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சொன்ன அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே இறங்குற மாதிரி ஒரு வழி வச்சுருக்கிறது வந்து அது அவ்வளோ உடன்பாடு இல்லை, அதை கொஞ்சம் வந்து சரி பண்ணணும். இப்போ இது ரெண்டு பாதுகாப்பு குறைபாடுகள் தான் இப்போதைக்கு இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து ஃபுல் சேஃபாக இருக்குது. நீங்கள் வந்து தைரியமாக அதில் பயணம் செய்யலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. இரவில் பயணம் செய்யும் போது மின் விளக்குகள் இருக்காது.
4 சக்கர வாகனங்கள், கனரக வாகனங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க டூமில் போய்க்குவாங்க. 2 சக்கர வாகனங்களில் போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து எந்த விதமான பாதுகாப்பு குறைபாடுகளும் ஒன்றும் இல்லை. இதையும் சீக்கிரமாகவே நிவர்த்தி பண்ணிடணும். ஏன்னா திறந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ பார்த்திங்கன்னா பல மாதங்கள் ஆகுது. மின் விளக்குகள்லாம் ஒரு 10 நாள் ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சாங்கன்னா ஈஸியாக வந்து அந்த வேலைகள்லாம் முடிச்சிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ தஞ்சாவூர் டு சேத்தியாத்தோப்பு வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த மானம்பாடி டோல்கேட்டு தான் இன்னும் ஓப்பன் ஆகலை. அதில் ஏதோ வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா செய்தித்தாள்களை வந்து அஃபிஷியலாக வந்துடும். தஞ்சாவூர் டு சேத்தியாத்தோப்பு சாலை திறப்பு அப்படின்னு வந்துடும். இதான் வந்து அரியலூர் மாவட்டம். இப்போ வந்துட்டோம். ஒரே பாலம் தான். பாலத்தை கடந்தால் அங்கே வந்து தஞ்சாவூர் மாவட்டம், இது அரியலூர் மாவட்டம். இங்கேயும் வந்து அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கேப்பு விட்ருக்காங்க. இது ஒரு பாதுகாப்பு குறைபாடாக தான் நமக்கு தெரியுது. இங்கேருந்து கீழே இறங்குது வண்டி, ஏறுது. இப்படி இறங்கி ஏறுறது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஒரு 50 மீட்டர்லேருந்து அப்படியே இறக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அங்கே வந்து கீழே ரோடு இறங்குதுங்களே, அந்த ரோட்லேருந்து அப்படியே நேராக அதுக்கு ஒரு வழி விட்டுருந்தாங்கன்னா அது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். இது வந்து டக்குன்னு இங்கே இறங்குற மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடாக எங்களுக்கு தெரியுது. மற்றபடி பாருங்கள், இந்த அலுமினிய தடுப்புலாம் எல்லாம் சூப்பராக அமைச்சிட்டாங்க. அதாவது இந்த பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாமே வந்து மித வேகத்தில் போகிறவங்களுக்கு தான். ரொம்ப சீறி பாஞ்சிக்கிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் எந்த தடுப்பாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து மித வேகமாக போகிறவங்க வந்து அப்படி திரும்பும் போது ஏதாவது ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த பாதுகாப்புலாம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.